கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் இந்த பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை வேளையிலே உங்களோடு கூட பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பங்களை தழைக்க செய்வதாக செய்வாராக. நான் மறுபடியும் அந்த ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை மறுபடியும் வாசிக்கிறேன். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர் ஆக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது. எழுத்து கொல்கிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. புது உடன்படிக்கை என்று ஒன்று இருக்கிறது, பழைய உடன்படிக்கை என்று ஒன்று இருக்கிறது. அந்த பழைய உடன்படிக்கையை மக்கள் காத்து கொள்ளவில்லை காத்து கொள்ளவில்லை. அதனால கர்த்தரும் அவளை விட்டு விலகினார். அது நாள்பட்டதும் உருவழிந்து போகும் காலம் சமீபத்திருக்கிறது என்று சொல்லி எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் சொல்லுகிறது. அப்ப புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக தேவன் உங்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த தகுதி தான் முக்கியம். அதாவது இந்த வேலையை செய்வதற்கு இவனுக்கு இது இது வந்து சரி வரும், இவன் தகுதியானவன் என்று சொல்லி தேவன் திட்டமிடுகிற திட்டத்துல நீங்க உள்ள போய் சேரணுங்க. அவர் அதுக்கு தான் உங்களை தேடி வந்தார். இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது உங்கள் மேல விழுந்த கடமை. அதனால இந்த ஊழியத்திற்கு தேவன் எங்களை தகுதி உள்ளவர் ஆக்கினார். தகுதி இல்லாத எங்களை பாருங்க, ஒரு காலத்துல நம்ம எல்லாம் விக்கிரகாரம் இருந்தோம் இல்லையா? தகுதி இல்லை, தேவ சமூகத்து வருவதற்கு தகுதி இல்லை, ஜெபிப்பதற்கு தகுதி இல்லை, வேத வாசிப்பதற்கு தகுதி இல்லை, ஒரு ஜனங்களோடு கூட சத்தியத்தை பேசுவதற்கு தகுதி இல்லை. ஒன்றுமே இல்லாத நிலையில தேவன் நம்மிடத்துல வந்து நம்மளை தேடி வந்து ரட்சித்து அபிஷேகித்து வேறு பிரித்து இந்த கனமான ஊழியத்தை பவுல் சொல்லுகிறார். இந்த புது உடன்படிக்கையின் ஊழியம் என்ன தெரியுமா? கனமான ஊழியம். அதனால தான் சொல்றார், எங்களை உண்மை உள்ளவர் என்று எண்ணி இந்த கனமான ஊழியத்திற்கு எங்களை ஏற்படுத்தினார். நாங்க அதற்கு பாத்திரவான்கள் அல்ல, எவ்வளவேனும் பாத்திரவான் அல்ல. ஆனாலும் அவர் நம்மை தேவனுடைய ஊழியத்தை, கனமான ஊழியத்தை செய்வதற்கு அவர் பிரித்தெடுத்திருக்கிறார். அப்ப நீங்க பிரித்தெடுக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் அந்த கனமான ஊழியத்திற்கு உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்.
உங்ககிட்ட என்ன உண்மை இருக்குன்னு அவர் பார்த்து செய்யல. உங்க உண்மையெல்லாம் பார்த்தாங்க, ஒண்ணும் இல்லை. அவருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த ஊழியத்தை செய்வதற்கு இவன் உண்மை உள்ளவன் என்று எண்ணி உங்களை தேவன் தகுதி உள்ளவராக்கி இருக்கிறார். ஆவியானுடைய செயல்பாடுக்கு முற்றிலும் முழுவதும் உங்களை அப்படியே அர்ப்பணிச்சிருங்க. ஆவியானவரே, நீர் என்னை நடத்தும், தேவனுடைய சித்தத்தின்படி இந்த ஊழியத்தை செய்வதற்கு எங்களை தகுதி உள்ளவர் ஆக்கினீர் என்று நாங்கள் விசுவாசித்து அந்த தகுதியோடு கூட தொடர்ந்து தேவ சமூகத்தில் நிற்க, தேவ ஜனங்களோடு கூட சத்தியத்தை பேச, இப்படிப்பட்ட வெளிப்பாடுகளை ஜனங்களுக்கு கொண்டு போக நீர் எங்களை தகுதி உள்ளவர் ஆக்கினீர் என்பதை அறிந்து அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு தொடர்ந்து பயணிக்க இந்த பத்தாம் மாதம் ஆண்டவர் இந்த பன்னெண்டாம் தேதியில தம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசுகிறீர், தொடர்ந்து பேசுகிறீர். ஆண்டவருடைய சத்தத்தை ஜனங்கள் கேட்கட்டும், கேட்கட்டும். தகுதி உள்ளவர்கள் ஆக்கினீர், தகுதி உள்ளவன் ஆக்கினீர், நீர் தகுதி உள்ளவன் ஆக்கினீர் ஆண்டவரே. எங்களை உறவுகள் கூட தகுதி உள்ளவர்கள் என்று சொல்றதில்லை, சபை கூட தகுதி உள்ளவர்கள் என்று சொல்றதில்லை, சமுதாயம் சொல்றதில்லை. ஆனால் நீர் சொல்லுகிறீர், தகுதி உள்ளவன் என்று நீர் சொல்லுகிறீர். உம்முடைய வார்த்தையை நம்பி இந்த ஊழியத்தில் நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம். போங்க, ஒரு வீட்டுக்கு போங்க, உங்களை தேவன் எப்படி தேடி வந்தார், எப்படி ரட்சித்தார், எப்படி அபிஷேகித்தார், எப்படி வேறு பிரித்தார், இப்பொழுது குடும்பத்தை எப்படி நடத்துகிறார், சபைக்குள்ளே கொண்டு எப்படி சேர்த்தார் என்பதை குறித்த ஒரு தெளிவை மக்களுக்கு உண்டாக்குங்க. அதைத்தான் தேவன் விரும்புகிறார். சரிங்களா? அதனால தேவன் உங்களை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி இன்னைக்கு நேற்று தெரிந்து கொள்ளல, உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே அவர் தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. உலகம் தோன்றுவதற்கு முன்பதாக எவ்வளவு பெரிய வெளிப்பாடு தெரியுமா? அதனால நீங்க தகுதி உள்ளவர்கள், தகுதி உள்ளவர்கள், தகுதி உள்ளவர்கள், உண்மை உள்ளவர்கள், உண்மை உள்ளவர்கள், உண்மை உள்ளவர்கள், தேவனால் முன் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. தொடர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டே போலாம், ஆண்டவரே இந்த ஊழியத்திற்கு உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த கனமான ஊழியத்திற்கு என்னை பிரித்தெடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்தை செய்து செய்வதற்கு வேண்டிய கிருபைகளை வரங்களை எனக்கு தந்து ஆவியானவரை கொண்டு நடத்துவீராக. உம்முடைய பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் அடையாளங்களும் அற்புதம் நடக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டுங்க ஆண்டவரே. உம்முடைய ஊழியக்காரர்கள் உம்முடைய வார்த்தையை முழு தைரியமாய் பிரசங்கிக்க அனுக்கிரகம் பண்ணுங்க. நீ அப்படி சீரக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி தொடர்ந்து ஓடுங்க. கர்த்தர் நடத்துவார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளை உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி இந்த கனமான ஊழியத்திற்கு நீர் பிரித்தெடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல ஆண்டவரே, ஊழியத்திற்கு நீர் தகுதிப்படுத்தி இருக்கிறீர். அதற்கு தகுந்தா தகுந்த கிருபைகளை வரங்களை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் தேவனுடைய நிறைவுள்ள கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, Amen, amen. God bless you.